கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று சித்திரவதையை தடை செய்ய சட்டங்கள் இயற்றுங்கள் என்னும் தலைப்பில் வழக்கறிஞர்களுடனான கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் இன்று சித்திரவதையை தடை செய்ய சட்டங்கள் இயற்றுங்கள் என்னும் தலைப்பில் வழக்கறிஞர்களுடனான கருத்தரங்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சித்திரவதையை சட்டத்திலும் நடைமுறையிலும் தடை செய்வதாக சர்வதேச சமூகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு அளித்த வாக்குறுதியை இந்தியா மதிக்க வேண்டும் என்பது கோவை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தின் மனித உரிமை பிரிவு சார்பில் நடத்தப்பட்ட கருத்தரங்கின் கோரிக்கையாக அமைந்தது. சித்திரவதையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் சர்வதேச தினமாக இன்று நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய நிலவரப்படி இந்தியாவில் சட்ட அமலாக்க அதிகாரிகளால் சித்திரவதை செய்யப்படுவதை தடை செய்ய சட்டம் எதுவும் இல்லை. சித்திரவதைக்கு எதிரான சர்வதேச சட்டத்தில் இந்தியா கையொப்பமிட்டிருந்தாலும் சித்திரவதை என்பது போலீஸ் காவலில் நூற்றுக்கணக்கான மரணங்களுக்கு காரணமான குற்றங்கள் தொடர்பான விசாரணையின் வழிமுறையாக உள்ளது. இதுவே பெரும்பாலும் காவல்துறை மற்றும் பிறரால் பயன்படுத்தப்படுகிறது என்று மூத்த வழக்கறிஞர் சேகர் அண்ணாதுரை தனது சிறப்பு உரையின் வாயிலாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சிறப்பு அரசு வழக்கறிஞர் பாலசுப்ரமணியன், ராஜபிரியா, ஸ்டெபினா ரோஸ் ஜீசா, கோவை மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், செயலாளர் சுதீஷ், வழக்கறிஞர்கள் மதிவாணன் மற்றும் வி பி சாரதி ஆகியோர் சித்திரவதை குறித்து தங்களது கருத்துக்களை பதிவு செய்தனர். இந்த நிகழ்வில் நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சித்திரவதை தொடர்பான முக்கிய சட்ட விதிகள் அடங்கிய சிறு புத்தகம் வெளியிடப்பட்டு விநியோகம் செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.